நீங்கள் அறிந்திருப்பீர்களா? பாண்டவர்கள் வனவாசத்தின் போது சாப்பாட்டை அளவில்லாமல் தரும் ஒரு மந்திர பாத்திரம் வைத்திருந்தார். இதுவே அக்ஷய பாத்திரத்தின் கதை. வனத்தில் பசியில் துடித்துக் கொண்டிருந்த பாண்டவர்கள் யுதிஷ்டிரன் சூரிய பகவானிடம் பிரார்த்தனை செய்தார். அவரது பக்திக்கு பலனாக சூரிய பகவான் அவருக்கு அக்ஷய பாத்திரம் எனப்படும் முடிவற்ற உணவு வழங்கும் பாத்திரத்தை தந்தார். இந்த அதிசய பாத்திரம் dropathi சாப்பிடும் வரை முடிவில்லா உணவை அளிக்கும். சாப்பாடு ஒருபோதும் தீராத அந்த மகிழ்ச்சியை இப்போது நீங்கள் நினைத்துப் பாருங்கள். ஒரு நாள் கடும் கோபம் கொண்ட துர்வாசர் முனிவர் dropathi சாப்பிட்டு முடித்தவுடன் பாண்டவர்களை சந்திக்க வந்தார். அவரது ஆயிரக்கணக்கான சீடர்களுக்கு உணவு எப்படி போடுவது என்ற குழப்பம் ஏற்பட்டது பாண்டவர்களுக்கு. ஆழ்ந்த கவலையில் dropathi krishnaரிடம் பிரார்த்தனை செய்தார். திரௌபதியின் முன் krishna திடீரென தோன்றினார். அக்ஷய பாத்திரத்தில் சிறிய ஒரு தானியத்தை கேட்கின்றார். krishna ஒரு வெறும் அரிசி தானியத்தை எடுத்தார். அதனால் ஆச்சரியமாக.